இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த லைனிங் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். அதாவது நான் முழு வீடியோவில் இதில் வந்து கை வந்து எம்மிங் போடாமல் நம்ம எம்மிங் போட்ட மாதிரியே எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இப்போ நான் இதில் இது ஆல்ரெடி நான் கட்டிங் போட்டிருக்கேன். இப்போ நான் அந்த கை வந்து உங்களுக்கு தைச்சு காமிக்கிறேன். நம்ம தையல் வெளியில் தெரியாமல் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். நம்ம அதுக்கு மிஷினில் தைக்கிறப்பவே நமக்கு எம்மிங் போட்ட மாதிரி தெரியும், வெளியில் வந்து தையலே தெரியாது. அது இப்போ எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம் வாங்க. நான் இதோட கட்டிங் வீடியோ வந்து போட்டிருக்கேன், பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ இதுக்கு இடுப்பு மாத்திரம் ஓட்டி காமிக்கிறேன். கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்குருங்க. இப்போ நம்ம கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கிற அளவுக்கு மாத்திரம் அப்படியே தையல் ஓட்டி அதை வச்சு திருப்பி விட்டுருங்க. எப்படி சுருக்கம் இல்லாமல் அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் காமிக்கிறேன். இதில் கரெக்டாக நேரு கிளாத் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிறங்க, கிராஸ் எதுவும் இல்லாமல். அப்போ தான் உங்களுக்கு வந்து நீட்டாக வரும். அப்படியே வந்து திருப்பிக்கிறங்க. சுருக்கம் இல்லாமல் ஃபுல்லாக நல்லா நெகத்தை வச்சு எடுத்து விட்ருங்க. நீங்கள் அப்படியே திருப்பி விட்டும் தையல் போடலாம். ஒரு தையல் மடக்கி விட்டுட்டோம். இப்போ நீங்கள் இதில் ஒரு படிமான தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தையல் போடுங்க, இன்னும் நீட்டாக இருக்கும். இதை அப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு இப்போ நமக்கு உள்ளே எவ்வளோ கிளாத் விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து இப்போ நம்ம மடக்கி இருக்கிற அளவுக்கு வந்து இடுப்புக்கு எவ்வளோ பட்டையாக உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத வந்து பார்த்து அந்த அளவுக்கு வந்து அப்படியே தையல் போட்டுக்கிறோங்க. உங்களுக்கு ஒட்டில் தையல் வேணாலும் நீங்கள் ஒட்டிலையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு பின்னாடி திருப்பி பார்க்க நம்ம மடைச்சு அடித்த மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படியே இதை வந்து சுற்றி ஓட்டிருங்கண்ணே. இப்போ அவ்வளோதான், சுருக்கம் இல்லாமல் எவ்வளோ நீட்டாக ஓட்டியிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து சுருக்கமே இருக்காது, நீட்டாக இருக்கும். எங்கேயும் தைக்கும்போது நமக்கு வந்து எங்கேயும் இழுக்காது. இப்போ சுற்றி கரைச்சி விட்டுறலாம். அதை வந்து நான் இப்போ உங்களுக்கு ஸ்லீவ் வந்து அடித்து காமிக்கிறேன். அதை சுற்றி கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கைக்கு தேவையான லென்த் வந்து கட் பண்ணிக்கிறோங்க. ரெண்டு பக்கம் கரை இருக்குது, அதனால் நீங்கள் தாராளமாக வந்து துணி கட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து எவ்வளோ பட்டையாக வேணும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிறீங்க. இதில் வந்து உங்களுக்கு 1 இன்ச்சு வேணுமா 3/4 இன்ச்சு வேணுமான்னு கரெக்டாக பார்த்துக்கிறங்க. எம்மிங்க்கு எவ்வளோ தேவை அப்படின்னு கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. வெளியில் வந்து பார்க்குறதுக்கு கரெக்டாக நீட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து தையலே வெளியில் வந்து தெரியாது. இப்போ நீங்கள் எது ஸ்கேல் வச்சு கூட கரெக்டாக வந்து நீங்கள் நேர் பார்த்து மார்க் பண்ணிக்கிறங்க. நல்லா திக்காக அழுத்தி வந்து அதை மார்க் போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த இன்னொரு பீஸ் கை வச்சுருக்கிறதையும் அதை கரெக்டாக அதில் வச்சுக்கிறோங்க, அளவு மாறிடாமல். இப்போ இந்த கையை வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து கரை இருக்குது, அதனால நமக்கு வந்து மடக்கணுங்கிறது தேவையில்லை. கரை இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே மடக்கிட்டு தையல் போடுங்க. இப்போ நான் கரை இருக்கிறதுனால நான் மடக்க போகிறதில்ல. இப்போ ப்ளவுஸோட அளவே, ப்ளவுஸ் கையோட அளவு இவ்வளோ தான். இது வந்து நம்ம மடிப்புக்கு தான் இது பண்ணியிருக்கோம். மேல் தையலுக்கு மாத்திரம்தான் நான் 1/2 இன்ச்சு சேர்த்து கட் பண்ணியிருக்கேன். எம்மிங் போடுறதுக்காண்டி நம்ம கட் பண்ணதுனால நமக்கு வந்து தையல் போடுறது கீழே வந்து இறக்கம் தேவையில்லை. கரெக்டாக நம்ம மார்க் பண்ணதில் இந்த கிளாத் மாத்திரம் நேர் கிளாத்தாக இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. இது வந்து நல்ல பக்கம் கெட்ட பக்கம் பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக இதில் அப்படியே தையல் ஓட்டிடுங்க. இதில் வந்து ஒட்டில் கரெக்டாக நீங்கள் எங்கே தையல் போட்டிருக்கீங்க, இது மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதில் அப்படியே தையல் ஓட்டிகிட்டு வந்துருங்க. இப்போ இந்த பீஸ் வந்து இந்த பக்கம் இருக்குது. இதை அப்படியே மடக்கி பாருங்கள். இப்போ மடக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக எம்மிங் போட்ட மாதிரி இருக்கும். இந்த பக்கத்தில் வந்து தையல் வந்து உங்களுக்கு தெரியாது. நம்ம எந்த தையலுமே போட்ட தையல் வந்து தெரியாது, நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த உள்ளுக்குள்ளே உள்ள தையலுக்குமே வந்து நீங்கள் வந்து உள்ளே அந்த பிசுறு இருக்கிறதையும் அப்படியே ஒரு தையல் வந்து அதில் ஓட்டிருங்க. அப்போ உங்களுக்கு துணி வந்து வெளியில் இந்த துணியை வந்து பிசுறு இல்லாமல் கரெக்டாக அந்த ஒட்டில் வந்து ஓட்டிருங்க. அதை வந்து இப்போ இந்த பிசுறும் தெரியாமல் நம்ம தையல் ஓட்டியாச்சு. இப்போ நான் உங்களுக்கு வந்து இதை மடக்கி காமிக்கிறேன். இப்போ இதுலேயும் வந்து நம்ம பிசுறு தெரியாமல் இந்த துணி தூக்குனதுலேயும் வந்து ஒரு தையல் போட்டோம். நீங்கள் இதை அப்படியே வந்து மடக்குங்க, மடக்கி பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு தையல் போட்டிருக்கிறதோட அளவுக்கு வந்து இப்போ இது வந்து நமக்கு வந்து எம்மிங் போட்ட அளவுக்கு இது கரெக்டாக வந்துடும். தையல் வந்து வெளியில் தெரியாது. இப்போ நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட அளவும் கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இதில் வந்து தையல் போடணுங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து கரெக்டாக நம்ம எம்மிங் எவ்வளோ போட்டிருக்கோமோ அதே அளவுக்கு பார்த்த மாதிரி வரும். இப்போ நான் உங்களுக்கு சுற்றி அடிச்சுட்டு அதை காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ தெரியும் உங்களுக்கு கட் பண்ணதுக்கப்புறம். இப்போ வந்து நம்ம எம்மிங்க்கு எந்த அளவுக்கு எடுத்தோமோ அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ வெளியில் வந்து எந்த தையலுமே தெரியாது. இப்போ உங்களுக்கு தைக்கும்போது நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸ்லீவ் வந்து எந்த ஒரு எங்கேயுமே தையல் தெரியாது. ஆனால் இது வந்து சுருக்கமும் வராது உங்களுக்கு. கரெக்டாக இப்போ உள்ளுக்குள்ளே வந்து நமக்கு திக்காக வந்து மடித்து எம்மிங் பண்ண அளவுக்கு நம்ம அடித்த மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு இதில் டவுட் இருந்தாலும் இன்னொரு ஸ்லீவ் உங்களுக்கு தைச்சி நான் காமிக்கிறேன். உங்களுக்கு இதில் வந்து வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தையல் போட்டுக்கலாம். தையலே தேவையே இல்லை. ஏன்னா நம்ம ரெண்டு தையலும் போட்டுட்டோம். லைனிங் பீஸும் வெளியில் வராது, மெயின் பீஸும் வெளியில் வராது. ஏன்னா நம்ம மெயின் பீஸை இங்கே வச்சு லைனிங் கிளாத்தில் இங்கே ஒரு தையல் போட்டிருக்கோம், இங்கே ஒரு தையல் போட்டிருக்கோம். அதனால் நமக்கு தெரியாது, வெளியில் வராது. இப்போ நான் இன்னொரு கை வந்து நான் அடித்து காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது நான் இப்போ தைச்சி காமிக்கிறேன். இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கிற அளவு கரெக்டாக கொஞ்சம் அழுத்தி வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இது வந்து நான் தையல் போடுறதுக்கு இல்லை, அளவு வந்து கரெக்டான அளவு. இதில் வச்சு நம்ம எம்மிங் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் வச்சு தான் இதில் வந்து உங்களுக்கு தச்சு காமிக்கிறேன். இந்த அளவு வந்து எம்மிங் போடுறதுக்கான அளவு. இது வந்து தையல் போட்டு நம்ம திருப்ப தான் போகிறோம். இப்போ மெயின் பீஸை வச்சுக்கிறோங்க அந்த பக்கத்தில் நல்ல பக்கமாக பார்த்து கரெக்டாக அந்த தையல் எங்கே நீங்கள் மார்க் பண்ணியிருக்கீங்களோ அளவு பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக அந்த மார்க் பண்ணதுலேயே நீங்கள் அப்படியே ஓரமாக ஒரு தையல் போட்டு வந்துருங்க. நான் உங்களுக்கு திரும்பவும் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக இது கரைப்பகுதி. அப்படி இல்லைன்னு சொன்னால் 1/4 இன்ச்சு கரெக்டாக உள்ளே பிசுறு இருந்ததுன்னா உள்ளே மடித்து இந்த உள்ளர மடிச்சுட்டு இதில் வந்து தையல் போடுங்க. இப்போ இது கரை இருக்கிறதுனால நம்ம மடிக்கணுங்கிறதே இல்லை. அளவு மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிறோங்க. நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுல வந்து வச்சுக்கிறோங்க. கரெக்டாக அந்த ஒட்டில் அப்படியே ஒரே மாதிரி தையல் போட்டு வந்துருங்க. இந்த கிளாத் வந்து நேர் கிளாத்தாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும், சுருக்கம் இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி ஏற்ற இறக்கம் கிராஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஸ்லீவ் வந்து சுருக்கம் வந்துடும். அந்த இதை வந்து பார்த்துக்கிறோங்க. நான் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கிறதுலே அந்த தையலை விட்டு கரெக்டாக அந்த கரையிலே அடிச்சுட்டு வர்றேன்.
இப்போ இந்த அளவு வந்து தெரியும் பாருங்கள். இப்போ இதில் வந்து இது தனியாக இருக்குது. இப்போ இதை உங்களுக்கு நான் மடித்து காமிக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த இது கரெக்டாக உள்ளே போகிற அளவுக்கு வச்சுக்கிறோங்க அந்த தையலோட. இப்போ நம்ம மடிச்சிருக்க மெயின் பீஸ் வந்து உங்களுக்கு பாருங்கள் எம்மிங் போட்ட மாதிரி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம எப்போவுமே எம்மிங் போடுவோம், அந்த எம்மிங் போடுற வேலை வராது. இப்போ அதுக்கு வந்து இப்போ இந்த துணிலையும் நீங்கள் வந்து ஒரு தையல் போட்டுருங்க. துணி வந்து தனியாக தூக்காமல் இருக்கிறதுக்கு கரெக்டாக இதில் ஒட்டில் அப்படியே தையல் போட்டுருங்க. இப்போ இந்த பிசுறும் வந்து உள்ளே போயிடுச்சு. இப்போ கரெக்டாக நான் உங்களுக்கு மடித்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த தையல் போட்டிருக்கிறதோட மடிச்சிருங்க. இப்போ எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு நமக்கு தெரியும். இப்போ ஸ்லீவோட இறக்கமும் வந்து குறையாது, அளவு கரெக்டாக இருக்கும். நமக்கு வந்து வெளியில் வந்து எந்த தையலுமே தெரியாது, நீட்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ இதை சுற்றி அடிச்சிட்டோம்னா நமக்கு இப்போ லைனிங் பீஸும் வந்து வெளியில் கிடையாது, அதே மாதிரி மெயின் பீஸும் நமக்கு வந்து வெளியில் தள்ளாது. அதனால் உங்களுக்கு வந்து லைனிங் வெளியில் வரும் அப்படிங்கிற பயமே இல்லை. இப்போ கரெக்டாக இதே அளவுக்கு வச்சு அதை அப்படியே சுற்றி ஓட்டிட்டு நீங்கள் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு. லைனிங் பீஸ் உள்ளே எந்த அளவுக்கு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு கரெக்டாக நெகத்தில் வந்து நீவி விட்ருங்க நல்லா. அதை தேய்ச்சிட்டு அப்படியே தையல் போட்டுருங்க. இப்போ பாருங்கள், இப்போ நமக்கு வந்து எம்மிங்கும் இல்லை, வெளியில் தையலும் இல்லை. கை வந்து எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். ரெண்டு கையும் ஒரே அளவு. இப்போ இந்த மாதிரி நீங்கள் சில்க் காட்டன் வந்து தைக்கும்போது இந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அளவு வந்து. இப்போ ஒரு நான் உங்களுக்கு வந்து இப்போ திருப்பி காமிக்கிறேன். இப்போ இந்த எந்த அளவுக்கு வந்து எம்மிங் போடுறதுக்கு நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து தெரியும். இப்போ இதில் வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி தைக்கிறதுமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு வந்து தைச்சிட்டு முடிச்சிடலாம். துணி வந்து எந்த துணியுமே வெளியில் தள்ளாது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கை தைக்கும்போது நமக்கு வந்து வேலையும் வந்து மிச்சம், அதாவது எம்மிங் பண்ணுற வேலையும் கிடையாது, இந்த இதில் தையல் போடுற வேலையும் கிடையாது. இந்த இதில் வந்து தையல் கரெக்டாக நூல் வந்து மேட்ச் இல்லைனாலுமே இதில் ஓரளவுக்கு தெரியும். இந்த மாதிரி கரைப்பகுதி இருந்தாலும் சரி, அப்படி நார்மலாக இல்லை கரை இல்லாமல் பிசுறு இருந்தாலும் ஒரு 1/4 இன்ச்சு மடக்கி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட இந்த மாதிரி தைச்சு பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இது யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு. இந்த மாதிரி எம்மிங் போட கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோ பார்த்தது கற்றுக்குறங்க. இந்த கை வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் இதை விட இன்னும் ஈஸியாக என்ன வீடியோ போடுறது அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.